Welcome to En azhagiya illam. நம்ம இன்ஸ்டண்ட்டாக அஞ்சே நிமிஷத்தில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் நம்ம செய்யலாங்க. அவ்வளோ ஒரு ஈஸி. கடலப்பருப்பு ஊற வச்சு அதை மிக்சியில் அரைச்சி வடை செய்யாமல் இன்ஸ்டண்ட்டாக அஞ்சே நிமிஷத்தில் எப்படி வாழைப்பூ வடை செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு சின்ன வாழைப்பூவை இந்த மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணி நான் வச்சுருக்கேன். அந்த கசப்பு இருக்கிற நரம்பெல்லாமே எடுத்துகிட்டு கழுவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒன்றும் பாதியமாக நம்ம அரைச்சிடலாங்க. நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாகவும் அரைக்காதீங்க. ஒன்றும் பாதியமாக அரைச்சா போதும். ஒவ்வொன்றும் கால் கால் வாசி இருக்கிற மாதிரி இது பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதை மோர் கலந்த தண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம், அதில் போட்டுடலாம். ஏன்னா உடனே கருத்துடுன்றதுக்காக அந்த மோர் தண்ணியில் நம்ம போடுறோம். போட்டு நல்லா கழுவிட்டு நம்ம கையால் அந்த நல்லா வந்து அலசிடுங்க. அலசிட்டு நல்லா கையால் பிழிஞ்சி நம்ம எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி பிழிஞ்சி எல்லாத்தையும் எடுத்துக்கலாங்க. அது பாருங்கள், நான் பிழிஞ்சி எடுத்துட்டுருக்கேன். அதை உதிர்த்துக்கலாம். கால் கப்பு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. கால் கப்பு அரிசி மாவு சேர்த்துப்போம். சீரகம் சோம்பு அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சுவைக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணது, ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி போட்டு தண்ணியெல்லாம் எதுவுமே விடாமல் அப்படியே மாவு வந்து நம்ம கலந்துக்கலாம். ஏன்னா அது ஏற்கனவே வாழைப்பூவிலையும் வெங்காயத்துலேயும் தண்ணி இருக்கிறதுனால நல்லா பிழிஞ்சால் கூட நமக்கு எந்த அளவுக்கு வந்து கிடைக்குங்க. தண்ணி ஊற்றாமல் நல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து கையாலேயே இந்த மாதிரி வடை மாதிரி தட்டிக்கலாங்க. நீங்கள் பக்கோடா போடுற மாதிரி கூட போடலாம். நான் எண்ணெய் காஞ்சோடனே இதை பாருங்கள், உங்களுக்கு வாழைப்பூ வடை தான் செஞ்சு காட்டுறேன். தட்டி ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். நல்லா ஒரு பக்கம் வெந்த உடனே திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வேக வச்சு வடையை எடுத்துட்டிங்கன்னா கிறிஸ்பியாக நமக்கு வந்து ஓரமெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக நமக்கு கிடைக்குதுங்க. சூப்பராக இருக்குது. அஞ்சே நிமிஷத்தில் ஈஸியாக பருப்பெல்லாம் ஊற வைக்காமல் இதை பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. வடை ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் இதுக்கு அஞ்சு நிமிஷம் தான் பாருங்கள் அதிகம். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த வடை செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, ஹெல்த்தியான வடை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.